அக்கா, you both are funny.
ஆஹா.
கவழிக்கு உங்க சீரியல் எப்படி போகுது? அது நீங்க தான் சொல்லணும். இப்படி சாப்பிட்டு இருக்கீங்களே, நாங்க பாவம்க்கா. நீங்களும் உங்க வீட்டுல என்ன இருக்கோ எடுத்து சாப்பிடுங்க.
நீங்களும் ஏதாவது சா- நாங்க தாங்க பாவம்.
ஈவினிங் ஆயிடுச்சுல, நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்ல.
இல்ல, நாங்க நாங்க தாங்க பாவம். எங்களுக்கு இங்க என்ன சோறு குடுக்குறாங்களோ அதான் சாப்பிட முடியும். நீங்க வீட்ல எனி டைம் எது வேணாலும் சாப்பிடலாம்.
நாங்க வீட்டுல தான் அப்படிதான் சாப்பிட்டு இருப்போம். வீடியோ எடுத்து போடுவோம் சாப்பிடுறத.
ம் அடுத்து ஃபுட் ஹேங் அவுட் ஸ்பாட் போடுறேன். ப்ளூ கலர் நல்லா இல்லையா?
எங்கடி blue?
இங்க யாரோ ஒருத்தர் சொன்னாரே, ப்ளூ கலர் என்ன சொன்ன?
Blue colour, you are very cute.
Oh, thank you, சாரிங்க.
இங்க பாருங்க, தப்பா நினைக்காதீங்க, ஓகேவா? மக்கள் எப்பவுமே ஸ்வீட்டான பீப்புள். அவங்கள வந்து நீங்க அப்படி உங்க ஃபேஸ பார்த்தா இனியா ஃபேஸ் மாதிரி இருக்கு மேம்.
இனியா?
ஏய், இவங்க சர சர சார காத்து வீசும்போது, சார பார்த்து பேசும்போது அவங்க இனியா.
ஓ, சாலப்பம் போல நெஞ்சு சற்று இருக்குது.
இத்து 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 போன நெஞ்சத்துக்கு ஒத்த பார்வை பார்த்து சொல்ல
மொத்த சொத்தை எழுதி தார மூச்சு உட்பட
தீ போல நீ
ஊறுதே என்னைய ஆத்துற. என்ன சாப்பிடுறீங்க? மசாலா பூரி.
வீக்கா ஒன்னா பார்க்கணும் ப்ளீஸ். வீ கா இங்க இருக்க வி வந்து ஷார்ட்ல நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ அவரை பத்தி காட்ட முடியல. ஆக்சுவலா அவரை வச்சு ஒரு ஒரு ஜட்மெண்ட் இருக்கு. இருங்க, நான் நான் வர லைவ் வர அவரை கூட்டின்னு வந்துட்டு.
என்ன என்னது?
Justice for beard. உங்க எல்லாருக்கும் வந்து அந்த ஜஸ்டிஸ் எப்படி தேவைப்படுதோ அதே மாதிரிதான் எங்க எல்லாருக்குமே தேவைப்படுது. ஸோ அந்த மேட்டரை இன்னைக்கு முடிச்சிடலாம்.
அம்மா நசுகரா.
ஏய், ஓவரா சீன் போடாதடி. Please do dance reels. Sure, கண்டிப்பா.
சாப்பிடுறது பண்றோம், டான்ஸ் பண்றோம், வேற என்னென்ன வேணும்னு கேளுங்க.
இன்டர்வியூ கொடுங்க please. Interview.
What's your lucky number Kaveri?
My lucky number is கொசு.
ஒன்னு.
ஏய், எவ்வளவு பெரிய கொசு சவுடா. ஏய், புடிச்ச காணோம்.
அவன்.